நபி அவங்களுடைய பகிரங்க அழைப்புக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அங்கே இருக்கிற மக்காவில் இருக்கக்கூடிய பல குறைஷி மக்கள் வந்து எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பலவிதமான நோவினைகளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த நபி அவங்களுடைய பெரிய தந்தையான அபு தாலிப் சொல்கிறாங்க, முஹம்மதே, உனக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப விருப்பமான செயலாக தான் இருக்குது. இன்னும் உன்னுடைய உபதேசம் எல்லாமே வந்து எனக்கு பிரியமானதாக தான் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா மக்களும் வந்து நம்மளுடைய பாட்டனாருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். நானும் அவங்களில் ஒருத்தந்தான். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் உன்னுடைய இந்த நல்ல உபதேசத்தை நான் சீக்கிரத்தில் ஏற்றுக்குவேன். நீ வந்து அல்லாஹுடைய கட்டளைகளையும் அவனுடைய மார்க்கத்தையும் நீ நிறைவேற்றுறதுல நீ வந்து தெளிவாயிரு. நான் வந்து உனக்கு எல்லா பாதுகாப்பையும் உதவியையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி அபு தாலிப் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் இருந்தாலும் அப்துல் முத்தலிஃபுடைய மார்க்கத்தை விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு பிரியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட அபுலஹப் சொல்கிறான், அல்லாஹ் மீது ஆணையா இந்த அழைப்பு வந்து ரொம்ப மோசமானதாக இருக்குது. முஹம்மதை எல்லாரும் சேர்ந்து தண்டிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே தண்டிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அபு தாலிப் சொல்கிறாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் நபி அவங்கள நான் பாதுகாத்து வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அபு தாலிப் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான் பாதுகாப்பு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதி சொன்னதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தைரியமாக சஃபா மலைக்கு மேலே ஏறி யா சஹாபா யா சஹாபான்னு சொல்லி அங்கே இருக்க குறைஷி மக்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. உடனே அங்கே இருக்க மக்கள் எல்லாரும் நபி அவங்களை குரலை கேட்டு அந்த மலைக்கு கீழே வந்து நிற்கிறாங்க. அப்போது நபி அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து இந்த உயரமான மலை மேலே நிற்கிறேன். இப்போது இந்த மலைக்கு பின்னாடி இருந்து நம்மளுடைய எதிரிகள் வந்து நம்மளை தாக்குறதுக்காக வராங்க அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் எல்லாரும் நம்புவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நபி அவங்க கேட்குறாங்க. உடனே அந்த மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, முஹம்மதே, நீங்கள் வந்து ரொம்ப உண்மையாளராகவும் நேர்மையுடையவராகவும் இருக்கீங்க. நீங்கள் இது வரைக்கும் பொய் சொல்லி நாங்கள் யாருமே பார்த்ததே கிடையாது. நிச்சயமாக நீங்கள் சொல்கிற விஷயத்த நாங்கள் நம்புவோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. நபி அவங்க சொல்கிறாங்க, அதே மாதிரி தான் நான் அல்லாஹுடைய கட்டளைகள் பற்றியும் அவனுடைய வேதனை பற்றியும் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறதுக்காக அனுப்பப்பட்ட தூதராக இருக்கேன். நீங்கள் எல்லாரும் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி நரக வேதனையிலிருந்து பாதுகாத்துக்கோங்க. அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு யாராலையும் எந்த பலனும் அளிக்க முடியாது. நன்மையும் தீமையும் அவனோட புறத்துல இருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி நபி அவங்க அவங்களுடைய பகிரங்க அழைப்பை தெளிவாக செய்கிறாங்க.
இந்த எச்சரிக்கைக்கு அப்புறம் மக்கள் எல்லாரும் எந்த ஒரு பதிலுமே பேசாமல் கலைஞ்சு போயிடுறாங்க. ஆனால் அபுலஹப் மட்டும் நபி அவங்கள பார்த்து நாள் முழுக்க உனக்கு நாசம் உண்டாகட்டும், உனக்கு நாசம் உண்டாகட்டும், நஅூது பில்லாஹி மின்ஹா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். இதை கண்டிக்கிற விதமாக அல்லாஹ் தாலா குர்ஆன்ல 111வது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய சூரத்துல் லஹப், அழியட்டும் அபுலஹபின் இரு கரங்கள் அப்படிங்கிற சூறாவை இறக்குறான். இப்படி நபி அவங்களுடைய இஸ்லாத்துடைய அழைப்புக்கு மக்கள்கிட்ட இருந்து அதிகமான ஆதரவுகள் வந்து கிடைக்குது. அதனால மக்கள் எல்லாரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தராக இஸ்லாத்தை ஏற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால இஸ்லாமை ஏற்றுக்கிட்ட மக்களுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்க இஸ்லாத்தை ஏற்றுக்காத மக்களுக்கும் இடையே வந்து அதிகமான சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுது. நாளுக்கு நாள் வந்து இஸ்லாம் உடைய வளர்ச்சி அதிகரிக்கிறத பார்த்த குறைஷி மக்கள் எல்லாரும் வந்து ரொம்ப கோபம் படுறாங்க. இப்படியே நாள்கள் போக ஹஜ்ஜுடைய காலம் வருது. அந்த காலத்தில் தான் குறைஷி மக்கள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. எதுக்காக அப்படின்னா, ஹஜ்ஜு செய்கிறதுக்காக பல நாடுகள்லேருந்து பல மக்கள் எல்லாரும் வருவாங்க. அவங்க வரும்போது நபி வந்து இப்படி இஸ்லாத்தை எத்தி வச்சாங்கன்னா நிறைய பேர் ஏற்றுக்குவாங்களே அப்படின்னு சொல்லி குறைஷிகள் வந்து பயப்படுறாங்க. இதனால குறைஷிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வலீத் இப்னு முக்கிரா அப்படிங்கிற அவங்கிட்ட போய் யோசனை கேட்குறாங்க. உடனே வந்து எல்லாரும் சேர்ந்து யோசிக்கும் போது நபி அவங்கள வந்து என்ன சொல்லி பொய்யனாக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போது கடைசியாக ஒரு முடிவு வந்து வலீத் இப்னு முக்கிரா சொல்கிறான், அல்லாஹ் மீது ஆணையா நபி வந்து அவங்களுடைய பேச்சில் ஒரு தனித்துவமும் இனிமையும் கவர்ச்சியும் இருக்கிறதுனால நம்ம என்ன சொன்னாலும் வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. அதனால நம்ம நபியை பார்த்து ஒரு சூனியக்காரர் இவங்க, இவர் வந்து தந்தை மகன், கணவன் மனைவி, சகோதரன், குடும்பங்கள் எல்லாத்தையும் வந்து பிரித்து வச்சிடுறாங்க, அப்படிப்பட்ட சூனியத்தை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லார்கிட்டேயும் சொல்லிடலான்னு சொல்லி ஒரு முடிவை வந்து செஞ்சிடுறாங்க. இதே மாதிரியே ஹஜ்ஜுக்கு வர எல்லா மக்கள்கிட்டேயும் சொல்லிகிட்டே இருக்காங்க. நபியவங்க இது எல்லாத்தையும் ஒரு பொருட்டாவே ஏற்றுக்காம ஹாஜிகள் வந்ததுக்கப்புறமா ஹாஜிகள் தங்குற இடத்துக்கும் இன்னும் பிரபல்யமான உக்கால், மஜன்னா, துல்மஜாஸ் அப்படிங்கிற சந்தைகள் எல்லாத்துக்கும் போய் மக்கள் எல்லாரையும் தேடி தேடி அவங்கக்கிட்ட இஸ்லாத்தை பற்றி அழைப்பு விடுக்கிறாங்க. இதன் மூலமாக அதிக அதிகமான மக்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த நாட்டிலேருந்து வந்தாங்களோ அங்கேயும் போய் இஸ்லாத்தை பற்றி தெளிவாக சொல்கிறாங்க. இப்படியே இஸ்லாத்தினுடைய அழைப்பை தடுக்கிறதுக்காக பல எதிரிகள் வந்து முயற்சி செஞ்சோம். அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து தோல்வியை தான் அடைஞ்சிச்சு. அதனால் அவங்களாம் என்ன செய்ய ஆரம்பித்தாங்கன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்காத பல சமூக தலைவர்களும் அவங்களுடைய அடிமைகள்லாம் இஸ்லாத்தை ஏற்றிருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து அடித்து அவங்கள தொழுக விடாமல் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட மோசமான தலைவர்களில் அபுஜஹல் அப்படிங்கிறவனும் ஒருவனாக இருந்தான். இவன் செல்வாக்கானவங்க கிட்டேயும் போய் நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு எல்லாத்தையும் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்டுறவனாகவும் இன்னும் ஏழைகளெல்லாம் வந்து ரொம்ப துன்புறுத்துறவனாகவும் இருந்திருக்கான்.